பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு சேலம் கிழக்கு மாவட்டம் பெத்தநாயக்கன்பாளையம் தெற்கு ஒன்றிய பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் பெரிய கிருஷ்ணாபுரம் ஊராட்சியின் மாதிரி பள்ளியில் மரக்கன்று நடும் விழா நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் சேலம் கிழக்கு மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சியின் மாவட்ட செயலாளர் ஜெயபிரகாஷ் என் தலைமையில் ஒன்றிய செயலாளர்கள் த சடையப்பன், தினேஷ்குமார், மாவட்ட வன்னியர் சங்க செயலாளர் சங்கர், மாவட்ட பொறுப்பாளர்கள் விஜயகுமார், சக்திவேல், மணிவண்ணன் உள்பட ஒன்றிய பொறுப்பாளர்கள் மோகன், முத்து, ரவி, அரவிந்த், சந்தோஷ் உள்பட பாட்டாளி மக்கள் கட்சியின் சேலம் கிழக்கு மாவட்ட நிர்வாகிகள் மாவட்ட செயலாளர் ஜேபி என்கிற ஜெயபிரகாஷ் தலைமையில் மரக்கன்று நடும் விழா வெகு விமர்சையாக நடத்தினர். இதில் பெரிய கிருஷ்ணாபுரத்தில் உள்ள அரசு மாதிரி பள்ளி வளாகத்தில் மரக்கன்றுகள் நடப்பட்டு அதற்கு நீர் ஊற்றி பாதுகாப்பினை ஏற்படுத்தினர் என்பது குறிப்பிடத்தக்கது.